அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பார்க்கலாம் ஆஹா இன்னைக்கு என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலையே ஐயா இந்தாப்பா ஓத்திட்டேன் ஆஹா காலி பண்ணிட்டானேயா வாமில் சாப்பிடலாம் ஆஹா பவர் கட் ஆயிடுச்சு ஐயா ஏன் மாப்பிள்ள லைட்டை நிறுத்துனேன் இங்கே நான் ஆஃப் பண்ணலடா ஈபியிலே ஆஃப் பண்ணிட்டாங்க ஆமாம் என்னது ஈபியில் ஆஃப் பண்ணிட்டாங்களா டேய் படுத்தாதடா கரண்ட்டு போச்சு என்னது கரண்ட்டு போச்சா இருடா வெளியே போய் பார்த்துட்டு வர்றேன் ஆமாம் மாப்பிள்ளை மொத்தமாகவே கரண்ட்டு போயிடுச்சு கரண்ட்டு போனதை நீ பார்த்தியா ஏடா இப்போ வெளியே போய் பார்த்துட்டு வந்ததானா சொல்கிறேன் அப்படின்னா கரண்ட் எந்த பக்கம் போச்சு ஆஹா கிரகம் பிடிச்சிடிச்சு ஆட்டி வைக்கிறதுக்குள்ளே எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான் சிவா நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் சொல்லிட்டு அப்புறமா பாத்ரூம் போ அதான் கரண்ட் போச்சுன்னு சொல்லிட்டேன்ல அப்புறம் என்ன கரண்ட்டு இது என்ன மொழி இங்கிலீஷு போச்சு இது என்ன மொழி தமிழ் இங்கிலீஷ் கரண்ட்டு தமிழில் எப்படி போகும் ஆஹா போதையிலையும் நம்மளை பொலந்து கட்டுறான ஐயா அப்புறம் ஏன் அப்படி சொன்ன மின்தடைன்னு சொல்லலாம் இல்லைன்னா பவர் கட்டுன்னு சொல்லணும் அது என்ன ரெண்டும் கெட்ட மாதிரி கரண்ட்டு போச்சு பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ் ஆஹா சரக்கு அடிச்சிட்டா மொழி விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கான ஐயா இவன் கூட சரக்கு அடிக்கிறதுக்கு பதிலாக டெய்லி ராத்திரி சூடாக ஒரு டீ அடிச்சுட்டு வந்து படுத்திடலாம் சரி மாப்பிள்ள விஷயத்துக்கு வருவோம் மறுபடியும் மாடா இன்னும் முடியலையே ஆஹா ஆஃபுக்கே இந்த ஆப்பா சொல்லு மாப்பிள மின்தடையா பவர் கட்டா என்னது மறைஞ்சிட்டான் என்ன பாடுபடுத்தான் சர கடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன மாதிரி உண்டான்னு இருக்கான் அடிச்சிட்டா இவனை மாதிரி உண்டா அப்படின்னு நினைக்க வச்சிட்றானையா இதுக்கு தாண்டா பஞ்சத்தில் குடிக்கிறவனுக்கு பரம்பரை குடிகாரன் கம்பெனி கொடுக்கக்கூடாதுங்கிறது என்ன அது மறைஞ்சிட்டான் ஆனால் சவுண்டு மட்டும் கேட்குது இப்படி இருந்தால் உன்னெல்லாம் எவடா லவ் பண்ணுவா கடைசி வரைக்கும் நீ எல்லாம் சிங்கிள் தான்டா என்ன மாப்பிள்ள எனக்கே சாபம் ஊற்றியா நான் எங்கடா சாபம் விட்டேன் தான் சொன்னேன் மாப்பிள்ள கூடிய சீக்கிரமே சிங்கிளை ஆக்கி காட்டுறேன்னா இல்லையான்னு பாரு என்ன நாராயணா இந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை எப்படி இருக்குது தலைவரை உங்களுக்கு நச்சின்னு இருக்குது இவ்வளோ போட்டுட்டு வந்துமே ரோட்டில் போகிற கூட இவ்வளோ திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறானே நாராயணா இது என்ன உங்களுக்கு புதுசாக வழக்கமாக நடக்கிறது தானே அது தெரியுது நாராயணா இதை எப்படி நாராயணா மாற்றுறது நீங்கள் எம்எல்ஏ ஆகிட்டா எல்லாமே உங்களை கண்டுக்குவாங்க அப்படிங்கிற அட ஆமாங்க உங்கள் வரலாறு நம்ம தொகுதிக்கு பாட புத்தக மாதிரி ஆயிடுச்சு எல்லோரும் தெளிவாக படிச்சுட்டாங்க அதான் மதிக்காமல் போகிறானுங்களா டவுட் இருந்தா கூப்பிட்டு கேட்டு பாருங்க கூப்பிட்டு கேட்டுட்டா போச்சு ஹலோ சார் இங்கே வாங்க அட வேலை இருக்குங்க என்ன நிறையண்ணா கூப்பிட்டா வர மாட்டேங்கிறானுங்களே இப்போ நான் கூப்பிட்றேன் பாருங்கள் எக்ஸ்கியூஸ் மீ ஆட கூப்பிட்டிங்களா இவர் யாருன்னு தெரியுதா அட என்னங்க இவர் தெரியாதா அஞ்சு முறை வேறு வேறு கட்சியில் எம்எல்ஏவாக இருந்த அருணாசலத்தோட மகன்தானுங்கள எப்படி ஞாபகம் வச்சு சொல்கிறான் பாரு அப்புறம் ஏயா என்னை கண்டுக்காமல் எல்லோரும் போகிறீங்க அட நீங்களும் பதினஞ்சு வருஷமாக வார்டு கவுன்சிலர் தேர்தலில் இருந்து எம்பி தேர்தல் வரைக்கும் நின்றுக்கிட்டே தான் இருக்கீங்க ஆனால் ஒரு தேர்தலில் கூட வந்த பாட்டை காரணமே என்ன நாராயணா புள்ளி விவரமாக புட்டு புட்டு வச்சுட்டு போகிறானே கண்டிப்பாக இந்த தடவை ஜெயிச்சே ஆகணும் நாராயணா தீர்வாதி குடும்பம்னா அப்படி இப்படி தான் பேசுவானுங்க அதையெல்லாம் கண்டுக்காரிங்கத்தலை வரப்போகிற இடைத்தேர்தலில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் நாராயணா ஆமாங்க இந்த தடவையும் தோத்துட்டா கண்டுக்காமல் போகிறவங்கெல்லாம் காரி துப்ப ஆரம்பிச்சுடுவானுங்க அப்போ நீயும் காரி துப்புவானு சொல்லாமல் சொல்கிற அப்படி தானே என்னங்க நீங்கள் நான் உங்கள் வீட்டு உப்பை தின்னுவேன் அப்படியெல்லாம் துப்ப மாட்டேங்க அப்படிங்கிற அட ஆமாங்க இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க